பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? மீண்டுமாய் உங்களை யாவரையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இந்த நாளிலே இந்த செய்தி கேட்பதற்கு முன்பதாக முதல் முதலாக யாராவது யூடியூப் சேனல் நீங்கள் பார்ப்பீர்களானால் என்னுடைய YouTube channel Jesus revival fire Ministry என்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை யாவரையும் அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசுறதான தெய்வ தலைப்பு சிந்தை உள்ளவன். ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்போம். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்னு ரெண்டு மூன்று வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிறுமை பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார். சிறுமைப்பட்டவன் மேல், ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவன் என்று சொன்னால் ஒதுக்கப்பட்டவன், தள்ளப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், நொறுக்கப்பட்டவன், அற்பமாய் எரியப்பட்டவன். ஹல்லேலூயா. ஆத்மா மேல பாரம் உள்ளவன் இவன் தான் சிந்தை உள்ளவன். யார் சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க, அவன் தான் பாக்கியவான். ஆண்டவர் அவனை தீங்கு நாளிலே அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க, அவனை கர்த்தர் விடுவிப்பார். தீங்கு நாட்களிலே அவனை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. இந்த சிறுமைப்பட்டவன் சொன்னா அந்த சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. ஒரு ஆத்துமா மேல ஒரு பாரம் உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. ஒரு தேசத்தின் மேல ஒரு பாரம் உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது, ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவனை போய் விசாரிக்கிறான் பாருங்க. அவன் தாங்க சிந்தை உள்ளவன்.
ஹல்லேலூயா. நம்ம மாத்திரம் நல்லா இருந்தா போதும் என்று நினைக்காம அடுத்தவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் சிந்தை உள்ளவன். அப்படிப்பட்டவனை ஆண்டவர் தீங்கு நாளிலே அவனை நான் விடுவிப்பேன் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆமென். அது மாத்திரம் இல்ல, ரெண்டாவதுல என்ன சொல்றாரு? கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியிலே அவன் பாக்கியவனாய் இருப்பான். அவன் சத்துருக்களின் ஹல்லேலூயா இஷ்டத்திற்கு நீ அவனை ஒப்புக் கொடு. ஆமென். ரெண்டாவது என்ன சொல்ற அந்த வார்த்தையில? கர்த்தர் அவனை பாதுகாத்து உயிரோடு வைப்பார். யார் தெரியுமா? சிந்தை உள்ளவனை பார்த்து சொல்றார். சிறுமைப்பட்டவன் மேல, நொறுங்குண்டவன் மேல அந்த சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. தேசத்தின் மேல பற்றுதலா இருக்கிறான் பாருங்க. ஆத்துமா மேல பாரம் உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. அவனை கர்த்தர் சொல்றாரு பார்த்து உயிரோடு அவனை வைப்பாரா, அது பாதுகாத்து. ஹல்லேலூயா. அவனை சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடுக்கிறீர். எந்த ஒரு சத்துரு கூட அவனை தொட முடியாது. ஹல்லேலூயா. அப்ப ரெண்டாவது அழகா சொல்றாரு, கர்த்தர் அவனை பாதுகாத்து உயிரோடு வைப்பார். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மூன்றாவதுல என்ன சொல்றாரு இந்த வார்த்தையில பாருங்க. அவன் படுக்கையின் மேல வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதும் மாற்றி போடுவார். ஒருவேளை அந்த சிந்தை உள்ளவன், சிறுமைப்பட்ட மேல் சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க. ஒருவேளை அவன் படுக்கையில இருந்தா கூட, வியாதியில இருந்தாலும் கூட கர்த்தர் அவனை தாங்குவார். ஹல்லேலூயா. அப்படியே கைவிட்டுற மாட்டாருங்க. கடைசி வரையும் அவனை தாங்குவார். ஆமென். அவனுடைய வியாதி படுக்கையும் முழுவதும் மாற்றி போடுவார். அதுதாங்க ஆண்டவருடைய கிருபை. ஹல்லேலூயா. அப்ப ரெண்டாவது என்ன சொல்ற? சிந்தை உள்ளவன் கர்த்தர் அவனை தாங்குவார், அவன் படுக்கை முழுவதும் மாற்றி போடுவார். ஆமென். தேவ பிள்ளைகளே, யாரு சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவராக இருக்கிறார்களோ, நொறுங்குண்டவர் மேல யார் சிந்தை உள்ளவனா இருக்கிறானோ, ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது அவன் மேல சிந்தை உள்ளவனா இருக்கிறானோ அவனை தான் பாக்கியவான். அவனை தான் கர்த்தர் தீங்கு நாளிலே அவனை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்துல பல பிரச்சனையோடு வாழுகிற தெய்வ பிள்ளைகளுக்கு அந்த அந்த குடும்பத்தை நினைத்து சிந்தித்து கொண்டு உன்னால முடிந்தது ஒரு நன்மை செய்யறான் பாருங்க, அவன் தான் சிந்தை உள்ளவன். ஹல்லேலூயா. நான் மாத்திரம் நல்லா இருந்தா போதும் என்று எண்ணாம அவங்களும் நல்லா இருக்கணும், அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் சிந்தை உள்ளவன். ஹல்லேலூயா. அது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு கிருபை. இன்னைக்கு நான் நல்லா இருக்கணும், என் என் சபை நல்லா இருக்கணும், என் ஊழியம் நல்லா இருக்கணும் என்று எண்ணாம அடுத்தவனும் நல்லா இருக்கணும், அந்த சபை நல்லா இருக்கணும், அந்த ஊழியக்காரன் நல்லா இருக்கணும் என்று நினைக்கிறவன் தான் அங்க சிந்தை உள்ளவன். அவனை கர்த்தர் தீங்கு நாளிலே விடுவிப்பார் என்று. அது மாத்திரம் இல்ல, அவனை உயிரோட பாதுகாத்து வைப்பாராம். ஆமென். அழிந்து போகிற ஆத்மா மேல பாரம் உள்ளவன் தாங்க சிந்தை உள்ளவன். ஒதுக்கப்பட்டு இருக்கிறான் பாருங்க, அவன் மேல சிந்தை உள்ளவனா இருக்கிறான் பாருங்க, அதுதான் பாக்கியவான். ஹல்லேலூயா. அதுதான் தாவீது சொல்ற அந்த வார்த்தையில, சிறுமை பட்ட மேல் சிந்தை உள்ளவனா பாக்கியவான், தீங்கு நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஏசாமியே உனக்கு நின்று அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வீடியோ மூலமாய் உங்களை யாவரையும் தேவன் இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் ஒருவேளை நீங்க சிறுமைப்பட்டிருந்தா, தள்ளப்பட்டு இருந்தீங்கன்னா, வேதனைப்பட்டு கொண்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். ஹல்லேலூயா. அவர் உங்களை பாதுகாத்து, ஹல்லேலூயா, உங்களை பராமரித்து உங்களை அவர் நடத்துவார். கவலையப்படாது. ஹல்லேலூயா. உங்களை யாரும் ஒருவேளை எங்களை யாரும் பார்க்கலையே, எங்களை சந்திக்கலையே, எங்களை யாருக்கும் எதுவுமே கேட்கலையே, விசாரிக்கலையே நினைக்காதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் உங்களை யாவரையும் இந்த வீடியோ மூலமா அந்த வார்த்தைகளை உங்களை ஆண்டவர் சொல்லி இன்னைக்கு உங்களை பலப்படுத்துகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை நாளிலே இந்த செய்தியை தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி இந்த வார்த்தைக்கு ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட இந்த வார்த்தைகள் கொண்டு நீ பேசினதுக்காக ஸ்தோத்திரம்.
யாரெல்லாம் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களா இருக்கிறார்கள், ஆண்டவர் ஒதுக்கப்பட்ட மேல் யாரெல்லாம் சிந்தை உள்ளவர்களா இருக்கிறார்கள், தூக்கி எறியப்பட்டவர்கள் மேல யாரெல்லாம் சிந்தை உள்ளவர்களா இருக்கிறார்கள், ஆண்டவரே இந்த நாளிலே அவர்களை நீர் தீங்கு நாளிலே அவளை நீர் விடுவிப்பீர், அவளை உயிரோடு பாதுகாத்து சொன்னீரப்பா. இந்த நிகழ்ச்சி யாரெல்லாம் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு வேதனையோடு கஷ்டத்தோடு கண்ணீரோடு இருக்கிறார்கள், அவர்களை சந்தித்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்துங்கப்பா. உடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இருக்கட்டும். நீரே வழி நடத்தி காத்துக்கொள்ளு. இயேசு கிறிஸ்து உயிர்த்த இந்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.